ஜும்மாவுக்கு முன்னால் போகிறோம், நம்ம 11:30யோ 12ஓ போகிறோம் பள்ளிக்கு, சுன்னத் தொழுகிறோம். அந்த நேரம் வந்து சூரியன் உச்சியில் இருக்குது. அன்னைக்கு எதுவும் விதிவிலக்கு இருக்கிறா அல்லது எப்படி? அதுக்கும் பதில் சொல்லுங்கண்ணா.
அதாவது வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள்ல வந்து சூரியன் உச்சியில் இருக்கிற நேரத்துல சுன்னத்து தொழலாமா என்று கேட்கிறார். எதனால கேட்கிறாங்கன்னு கேட்டா, நமக்கு வந்து சூரியன் உச்சியில இருக்கும் பொழுது தொழுவதற்கு தடை இருக்கிறது. 3 நேரங்களில் தொழுவதற்கு தடை இருக்கிறது. 3 நேரம் எது? சூரியன் வந்து மறைந்து கொண்டிருக்கும்ல, பாதி மறைஞ்சு பாதி மறையாம, அந்த மாதிரி நேரத்தில் தொழுவதற்கு தடை இருக்கிறது. சூரியன் உதிச்சுக்கிட்டு இருக்கும்ல, பாதி உதிச்சு பாதி உதிக்காம, அந்த மாதிரி அது முழுமையா உதிக்கிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? லேசா தலையை காட்டுது, தொழுதுறக்கூடாது. முழுசா முழு ரவுண்டும் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பிறகுதான் என்ன செய்யணும்? லுஹாவோ மற்ற தொழுகைகளை தொழுது கொள்ளணும். அதே மாதிரி மறையுது, லேசா கொஞ்சம் கீழே போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது, அது முழுசா மறைஞ்ச பிறகுதான் என்ன செய்யணும்? மகரிபை தொழுவணும். அன்றைய அசரை மட்டும் தொழுவலாம், விதிவிலக்கு இருக்குன்னு வைங்களேன். அப்ப வந்து அதே மாதிரி உச்சியில இருக்கும் தொழுவக்கூடாது. சூரியன் வந்து காலையில் 10 மணிக்கு தொழுவலாம், 11க்கு தொழுவலாம், 12க்கு தொழுவலாம். ஒரு 12 மணிக்கு தான் உச்சிக்கு வருதுன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கிடுவோம். ஏன்னா காலத்துக்கு தகுந்த மாதிரி ஊருக்கு தகுந்த மாதிரி இந்த நேரம் வந்து வித்தியாசப்படும். ஒரு பேச்சுக்கு ஒரு 12க்கு வந்து உச்சிக்கு வருதுன்னு வைங்க. அந்த உச்சிக்கு வரும் பொழுது உச்சியில இருந்து இந்த பக்கம் சாயிற வரைக்கும், அது கிழக்கிருந்து சூரியன் உதிச்சு மேற்கு நிழல் இருக்கும்ல, அந்த மேற்கு உள்ள நிழல் அப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்து நிழல் வந்து என்ன செய்யும்? நேர வந்துடும். அப்புறம் கிழக்க மாறும். அப்ப நிழல் வந்து ரிவர்ஸா மாறுற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது? நீங்க வந்து தொழக்கூடாதுன்னு இருக்கு. 3 நேரம் தொழக்கூடாதுன்னு தடை இருக்கு. அதை வச்சு அவர் கேட்கிறார். அது பொதுவாக அது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் ஜும்மாவுடைய நாள்ல வந்து இந்த தடை பொருந்துமா என்று கேட்டால் நிறைய ஹதீசுகளை பார்க்கணும். ஜும்மாவுல வந்து அது பொருந்தாது. ஏன் பொருந்தாதுங்கிறோம்னு கேட்டா, ஜும்மா தொழுகையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பரவலா என்ன விளங்கி இருக்கிறாங்கன்னு கேட்டா, லுகருடைய வக்து இருக்குல்ல, லுகருக்கு பதிலாக தான் ஜும்மா தொழுகிறோம். ஆனாலும் லுகருடைய வக்து வந்தவுடனே தான் ஜும்மா தொழுவணும் என்ற மாதிரியான நம்பிக்கை இருக்கு. வந்து தொழுவலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது, வந்துதான் தொழுவணும் என்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை அதிகமான மக்கள்கிட்ட இருக்கிறது. உதாரணமா ஒரு 12 மணிக்கு ஜும்மா தொழுவலாமான்னு கேட்டா தொழக்கூடாதுவாரு. 11 மணிக்கு தொழுவலாமான்னு கேட்டா அது எப்படி 11 மணிக்கு தொழுவீங்க, சூரியனை உன்னை சாயலைய என்று சொல்வார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா விஷயத்துல அந்த லுகர் நேரத்தை விட பிராடா விசாலமாக அவருடைய நேரத்தை ஆக்குகிறார்கள். எப்படி ஆக்குறாங்க? புகாரியில நீங்கள் பார்க்கலாம், 905வது ஹதீஸில் இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், குன்னா நுபக்கிரு பில் ஜும்ஆ வ நகீலு பாதல் ஜும்ஆ. நாங்கள் ஜும்மாவை நுபக்கிர்னா புக்குரத்தன் காலையிலேயே தொழுது விடுவோம். நக்கீரு பாதல் ஜும்மா, ஜும்மாவுக்கு அப்புறம் தான் பகல் தூக்கம் தூங்குவோம். பகல் தூக்கம்னா காலையில ஒரு தூக்கம் தூங்குவாங்க அந்த ஒரு லுகா நேரத்துல. அந்த நேரத்துல தூங்குறது கூட எப்ப தூங்குவோம்னு கேட்டா ஜும்மாவை தொழுதுட்டு அப்புறமேல தான் நாங்கள் என்ன செய்வோம், அந்த பகல் தூக்கத்தை தூங்குவோம். பகல் தூக்கம் தூங்குறது ஒரு வழக்கம் அரபுகள்கிட்ட இருந்தது. அந்த பகல் தூக்கம்னா ஒரு 11 மணி 12 மணி அந்த மாதிரி தூங்குறது, மத்தியானத்துல தூங்குறது. அந்த மத்தியான தூக்கத்தை வந்து தொழுதுட்டு தூங்குவோம். அப்ப இந்த ஜும்மாவை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சில இந்த நபிகள் நாயகம் காலத்துல இந்த சூரியன் உச்சில இருந்து சாயணும்ல அந்த கணக்கு பண்ணவே இல்லை, அதுக்கு முந்தையும் தொழுது இருக்கிறாங்க என்பதை இந்த ஹதீஸ்ல நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி வந்து 904 புகாரில அது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யுஸல்லில் ஜும்ஆ, ஜும்மாவை தொழுவார்கள். ஹீன தமிழு ஷம்சு, சூரியன் சாயும் போது ஜும்மா தொழுவாங்க. அப்ப ஜும்மா தொழுகிறது தான் சூரியன் சாயிறது, அதை உச்சியில இருந்து சாயிறதுன்னு இருக்குல்ல, உச்சிக்கு 12க்கு வருதுன்னு வைங்களேன், ஒரு 12 1 2 12 5 அந்த ஒரு கணக்குக்கு தொழுவாங்க. அவ தொழுவுறது வந்து உச்சிக்கு உச்சி சாய்வது என்று சொன்னால் தொழுவுறதுக்கு முன்னாடியே அரை மணி நேரம் அவங்க ஒரு ஒரு டயத்துக்கு உரை நிகழ்த்துவாங்களே, அதுக்கு முந்தைய பள்ளிக்கு போயிடுவாங்களே, அதுக்கு முந்தைய பள்ளியில உரை நிகழ்த்துவாங்க, சுன்னத்தான தொழுகைலாம் தொழுவாங்க. பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொழில் நுழையும் போது என்ன செய்வாங்க, அசல்லை தரக்கா தகனி 2 ரக்கா தொழுகுத்தியான்னு கேட்பாங்க. பயான் நிப்பாட்டி போட்டு இல்லைம்பாரு, எந்திரிச்சு 2 ரக்கா தொழுதுட்டு உட்காரும்பாங்க. அந்த நேரம் என்னது, தொழுகும் போதுதான் சூரியன் உச்சி சாயுது. அப்ப உச்சியில் இருக்கக்கூடிய நேரமா கூட இருக்கலாம்ல. ஜும்மா அன்னைக்கு அந்த கண்டிஷன் இல்லை. ஜும்மாவுடைய நாள்ல வந்து ஜும்மா வந்து என்ன செய்யலாம், 11 மணிக்கு 12 மணிக்கு 1 மணிக்கு 2 மணிக்கு எல்லா நேரத்திலையும், அதாவது லொகர் நேரத்திலையும் தொழுவலாம். லொகர் நேரத்துல தொழுகிறத விட லொகருக்கும் கொஞ்சம் முந்தின நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் தொழுவலாம் என்பது அந்த புகாரில 904வது ஹதீஸ்ல இருந்து என்ன செய்யறது இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது புகாரில 2349வது ஹதீஸ்ல இருக்கிறது. நாங்க வந்து ஜும்மா தொழுவோம். எங்க மதீனாவுல ஒரு மூதாட்டி, ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த கோதுமையுடைய இதை வந்து பறிச்சு, அதை கோதுமைகளை எல்லாம் பறிச்சு கீரை மாதிரி அதை ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி அதை வந்து என்ன செய்வாங்க, ஒரு சட்டியில வச்சிருவாங்க. நாங்க தொழுதுட்டு வரும்போது எல்லாத்துக்கும் அந்த கஞ்சியை என்ன செய்வாங்க, அதை ஊற்றி ஊற்றி தருவாங்க. அது அந்த கொஞ்சம் கோதுமையும் போட்டு, அந்த கோதுமை இலையிலையும் போட்டு, இந்த வைக்கல் மாதிரி இருக்கும்ல அதையும் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி அதை காய்ச்சிருப்பாங்க போல இருக்கு. அதை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இறைச்சி இறைச்சிலாம் போட மாட்டாங்க, சும்மா அந்த கோதுமையை போட்டு கோதுமை கூழ்னு வைங்களேன், இந்த மாதிரி காய்ச்சுவாங்க. அதை வந்து நாங்கள் தொழுது முடிச்ச உடனே என்ன செய்வோம், வேக வேகமாக வந்து அந்த கஞ்சி வாங்கி எல்லாரும் குடிப்போம்.
அதுக்காக வேண்டி இந்த ஜும்மா என்னைக்குடா வரும் நாங்கள் ஆசைப்படுவோம். அவர் மனசுல உள்ள சொல்றாரு, நாங்கள் ஜும்மாவோட அன்னைக்கு என்ன செய்வோம், இந்த மாதிரி கஞ்சி கிடைக்குதுன்னு சொல்லி நாங்கள் ஆசைப்படுவோம் அப்படின்னு சொல்லி சஹலிபுனு சாத் அவர்கள் சொல்றார்கள். சொல்லிட்டு அதையும் அப்படியும் ஆசைப்படணும் வரும்ல, சாப்பிட்டுட்டு தானே போயிருப்பீங்க, அப்புறம் என்ன கஞ்சிக்கும் அலையணும்னு கேட்டா அதுக்கு சொல்றார், ரொமா குன்னா நத்தகதா, நாங்க காலை உணவை ஜும்மா தொழுதுன்னா சாப்பிடுவோம், காலை உணவை ஒமா குன்னா நத்தகதா ஒலா நகீலும், நாங்கள் காலை உணவு சாப்பிடுவதும் பகல் தூக்கம் தூங்குவதும் இல்லா பாதல் ஜும்மா, ஜும்மாவுக்கு அப்புறம் தான். அப்ப காலையில ஒரு உணவு சாப்பிட்டா தான் திடகாத்திரமா இருக்கலாம். ஒரு 10 மணிக்கே 11 மணிக்கே ஜும்மா தொழுது விட்டோம்னு சொன்னா இனிமே தான் போய் காலை சாப்பாடு சாப்பிடணும். கிட்டத்துல கஞ்சி இருக்குது, இந்த அம்மா கொடுக்குது, அந்த கஞ்சி வாங்கி குடிச்சிருவோம், கூழு குடிச்சிருவோம்னு சொல்லி வருவாங்களாம். இது புகார்ல 2349 ஹதீஸ்ல இருக்கிறது. காலை உணவை வந்து ஜும்மாவுக்கு பிந்தி தான் சாப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னா அந்த ஜும்மாவுக்கு லொஹருடைய நேரம் வைக்கலன்னு வழங்குதா? லொஹர்ல வைக்கிறத குற்றம்னு சொல்லிவிடாது யார்ட்டையாவது போய், அதுவும் செய்யலாம். அவங்க 1 மணிக்கு தொழுவிட்டோம், 1:30க்கு தொழுவிட்டோம், 2 கூட தொழுவிட்டோம், அதுவும் உண்டு. 11க்கு தொழுதாலும் உண்டான உண்டு, 12க்கும் தொழுவலாம், அது தப்பு கிடையாது. இதை மனுஷனை விளங்கிக்கிறணும். அதே மாதிரி வந்து முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. சலமா பின் அக்வா சொல்றாரு, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜும்மாவை தொழுவோம். தொழுதுட்டு ஜும்மா தொழுது வெளியே வருவோம். வந்தால் செவத்துக்கு வந்து நிழல் இருக்காது. அப்ப என்ன உச்சியே சாயல, செவத்துல வந்து வெயிலுக்காக நிழல் ஒரு ஓரமா போய் நிழல்ல இருப்போம்ல, அந்த மாதிரி நாங்கள் நிழல் பெறுவதற்கு சுவர்களுக்கு நிழல் விழாது. அப்ப நிழல் விழாத நேரத்திலே தொழுகையில முடிச்சு விடுறாங்க. தொழுகை முடிச்சுட்டு நாங்க வருவோம். நல்லா சூரியன்லாம் சாஞ்ச பிறகு வர்றதா இருந்தா நல்லா ஒரு 2 அடி 3 அடிக்கு நிழல் இருக்கும். அந்த நிழலே நாங்க நடந்து போயிருவோம். நிழலே வந்திருக்காது, இனிமே தான் நிழலே வரும் அப்படின்னு சொல்றதெல்லாம் பாக்குறோம். அதனால வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஜும்மா தொழுகையும் சரி, அதை ஒட்டுன முன்பின் சுன்னத்துகள்லாம் எல்லாமே சரி, எல்லாமே என்ன செய்யலாம், அந்த நேரம் ஜவால் அந்த உச்சிக்கு வரணுங்கிற ஒரு கண்டிஷன் இல்லாத காரணத்தினால எப்போ வேணாலும் தொழுவலாம் என்பதுதான் இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வருகிறது. 3 நேரத்தில் தொழக்கூடாது என்ற ஒரு தடை இதுக்கு.